திராவிடர் கழகத்தின் அரசியல் கொள்கை என்ன ஐயா? திராவிடர் கழகம் தொழிலாளர் அமைப்பே என்று கூறுவது எதனால் ஐயா என்று தந்தை பெரியாரிடம் விளக்கம் கேட்கிறார்கள் புலவர் மா Nannan அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் தரும் விளக்கங்களை கேட்டு நாமும் பயன்பெறலாம். வாருங்கள் நண்பர்களே.
திராவிடர் கழகத்தின் அரசியல் கொள்கை சென்னை மாகாணத்தவரை வேறெந்த மாகாணத்தவரும் எந்த வகையிலும் அடிமைப்படுத்துவதோ ஆதிக்கம் செலுத்துவதோ கூடாதென்பதேயன்றி வேறில்லை. இதைவிட சிறந்த தேசபக்தி வேறெதுவும் இருக்க முடியாது. இதற்காக நாம் மற்ற மாகாணத்தருடன் விரோதித்துக் கொள்ள வேண்டும் என்பதல்ல. அவர்கள் எந்த அளவில் நம்மை மதிக்கிறார்களோ விரும்புகின்றனரோ அந்த அளவுக்கு நேசம் காட்டி வருவோம். திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையில் யார் நாட்டை ஆண்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆளுகிறவர்கள் நாணயமாக நேர்மையாக உள்ளபடியே மக்களின் நலத்தையும் வாழ்வையும் முன்வைத்து ஆட்சி நடத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான். சுயமரியாதை இயக்க கொள்கையையும் திராவிடர் கழக கொள்கையையும் சமுதாயத்துறையில் மக்களுக்கு உள்ள இழிவுகளையும் குறைபாடுகளையும் போக்குவதுதான் முக்கியமானதும் முதன்மையானதுமானதே தவிர அரசியலை பற்றியதும் அல்ல. அரசியலை பற்றி நாம் பேசுவதானால் சமுதாய நலனுக்கு ஆதரவாக இருக்கும் தன்மையில்தான் பேசுவோமே ஒழிய பதவிகளை பெறுவதற்கோ கைப்பற்றுவதற்கோ அல்ல என்பதை பல நாள்களாகவே தெரிவித்து வந்திருக்கிறேன். சரீரத்தினால் பாடுபடும் வேலை அவ்வளவும் சூத்திரர்கள் என்று அழைக்கப்பட்டிரு ஆக்கப்பட்டிருக்கும் திராவிடர்களாகிய நம் கையிலே இருப்பதால் திராவிடர் இயக்கம் தொழிலாளிகளின் இயக்கம் என்று சொல்லுகிறோம். இப்படி திராவிடர் கழகத்தின் அரசியல் கொள்கை என்ன என்பதை ஐயா அவர்கள் தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். பெரியார் அவர்களின் இத்தகைய ஆழ்ந்த செறிவான கருத்துக்களை எல்லாம் திரட்டி அவற்றை பல்வேறு தலைப்புகளின் கீழ் வகைப்படுத்தி ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்து வினா விடை முறையில் பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக வடிவமைத்து வழங்கி இருக்கிறார்கள் பெரியார் பேருரையாளராம் புலவர் மா Nannan அவர்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தாங்கள் உங்கள் உறவோடும் நட்போடும் சிறப்பாக இளைஞர்களோடும் இக்கருத்துக்களை பகிருங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?